ஓய் கரியப்பாரு அண்ணா, நீங்க தலைய வலிக்குதுண்ணா. நீங்க நாத்தால பாவியா, நீங்க தரையில படுத்திருந்தா அப்பாவி தரையிலா, என் தாய் ஒரு வண்டியில எனக்கு எங்க அம்மா இருந்தப்பா, எனக்கு தாயில ஒரு டப்பாவி, எனக்கு டப்பி, எனக்கு என் தாய் போன நாளா எங்களுக்கு தாயில வந்து சேரடியம்மோ. எனக்கு இந்த தங்க குறை ஆறல, இந்த தங்க குறை. ஓ என்ன நீங்க அப்பா இல்லாத அப்பாவியா, என் பாசக்கார அப்பா. நீங்க அப்பா போன இந்த பதினாறு நாளா இன்னைக்கு நம்ம மண்டே வலிக்குதுன்னா, இன்னைக்கு நான் பாவம் பண்ண ஓரிய பொண்ணு அடித்தப்பா, இன்னைக்கு நம்ம மண்ணுல படுத்த நானா, நம்ம மண்ணுல எங்க அப்பா ஒரு வண்டியில எனக்கு மருந்து வரண்டா. இன்னைக்கு அப்பா போன இந்த பதினாறு நாளா எனக்கு மருந்து வந்து சேரலண்டா, என் மனக்குறையும் ஆறலண்டா. அம்மா எனக்கு நாற்பது அடி போட்டா, இன்னைக்கு ஆசை உள்ள அப்பா, இன்னைக்கு மூணு புள்ளைய பெத்துட்டா, நீ ஆசை போயிட்டு எப்படியா எங்களை யாருக்கிட்ட விட்டுட்டு போனடைய பாசக்காரப்பா. இன்னைக்கு நான் முப்பது அடி போட்டேன், இன்னைக்கு ஆசை உள்ள அப்பனே, இன்னைக்கு நாங்க மூங்கில் வச்சு வீடு கட்டி, இன்னைக்கு நாங்க மூங்கில் வச்சா வீடு கட்டியா, எனக்கு அந்த மூங்கில் வச்ச வீட்டுக்குள்ளே நீ பெத்த மூணு புள்ளியோட இன்னைக்கு நீ காலம் எல்லாம் வாழடப்பாமியா, நீ காலம் எல்லாம். ஓயப்பா நீங்க பச்சை கல்லு வத்தி பட்டியா, இன்னைக்கு ஆசை உள்ள ஒரே பொண்ணு, இன்னைக்கு நான் பத்தறிய ஊது வத்திடப்பாவியா. இன்னைக்கு அப்பனும் போன நாளா, இன்னைக்கு அப்பா போன பதினாறு நாளா, இன்னைக்கு எனக்கு பத்தி எரியறண்டா, இன்னைக்கு நான் அப்பனை வாரி கொடுத்துட்டான். இன்னைக்கு எனக்கு பத குழஞ்சி நின்னுட்டண்டா போ, இன்னைக்கு நான் பத குழஞ்சி ஓ என்ன பெத்த அப்பா, இன்னைக்கு நீல கல்லு வத்தி பட்டியா, இன்னைக்கு அப்பா இல்ல அள்ளிகளே, அம்மா இல்லாத அள்ளிகளே, இன்னைக்கு நம்ம நின்னறிய ஊது வத்திட ராஜா. இன்னைக்கு நம்ம அப்போட போன நாளா, இன்னைக்கு நம்ம நின்னு எரியறண்டா, இன்னைக்கு நம்ம அப்பனை வாரி கொடுத்துட்டான்.
இன்னைக்கு நம்ம நில குலைஞ்சு நிக்கிறேன் அப்பாவியா, நில குலைஞ்சு. ஓயப்பா, இன்னைக்கு நான் காஞ்ச கரும்பு வெட்டியா யாசுல அப்படிக்க நீங்க நான் கல்லு வச்சு வீடு கட்டியா. இன்னைக்கு அந்த கல்லு வச்ச வீட்டுக்குள்ள இன்னைக்கு நிக்காலம் எல்லாம் வாயலடா அப்பாவியா. அப்பா, நீங்க அப்பா இருந்தா நமக்கு பக்க பலன்டா. நீங்க அப்பா இருந்தா நம்மளுக்கு பக்க பலம். நீங்க ஆயிரம் இருந்தாலா நீங்க அப்பா இல்லாத அப்பாவியா. நீங்க அப்பட வாரி கொடுத்துட்டா நீங்க காத்த கரையிரண்டா அணக்கற்புறம்மா. ஓ அப்பா, எனக்கு பாவ கப்ப கிணறியா என் குறி எங்கிருந்து பாக்குற அப்படியா? என் குறி எனக்கு எங்க இருந்து பாக்குற? அம்மா, உன் ஆசை உள்ள பொண்டாட்டியா நீங்க பொட்டை எடுத்துட்டாங்கோ. எப்பா, நீங்க நீ ஆசையை வச்ச பூவை எடுத்துட்டாங்கோ. நீங்க ஆசை உள்ள பொண்டாட்டிக்கா நீங்க ரெண்டு புள்ளி மடியில கட்டு போயிட்டியா பாரியா? நீங்க ரெண்டு புள்ளைய உன் பொண்ணு நீ மடியில கட்டிட்டா. நீங்க நாளைய பொண்டாட்டிக்கிறானா? நீங்க மூணு புள்ளைய நீ மடியில கட்டிட்டா போயிட்டு எடையா ராஜா. அப்பா, எனக்கு கால மகிடம் பூவேன். எங்க அப்பனுக்கு கால் சரு மல்லிகை, எங்க அப்பனுக்கு கால் சர்ரா. இன்னைக்கு நீ காலையில வந்து பாரு அந்த கள்ளி திருமுகத்தை. அவளுக்கு கணவன் இல்ல சஞ்சலத்தான், அவளுக்கு கணவன் இல்ல. ஓயப்பா, எனக்கு மாலை மகிடம் போவேன். இன்னைக்கு அரசர் மல்லிகடா. இன்னைக்கு நீ அந்தியில வந்து பாருடா சீமா. இன்னைக்கு அந்த அள்ளி திருமுகத்து அவளுக்கு அரசன் இல்ல சஞ்சலத்து அரசு. ஓயப்பா, இவ புள்ளைங்களுக்கு என்ன சொல்லி போனியா பணியா? நீங்க கொல்லி வச்ச புள்ளைக்கு என்னடா யார் ராஜா? அப்பா, நீங்க பத்து ஊரை சுத்தியா நீங்க அப்பங்கிறானே. நீங்க பத்தார ஊரு வந்தா நீங்க அப்பா இல்லாத அப்பாவிய ஓய பாசக்கார அப்பா. நீங்க நீ போன இந்த பதினாறு நாளா நீங்க காத்தா எரிய ரெண்டா கற்பூரம்மா. ஓய் அப்பா, இவன் முகத்தை பார்க்காமே ஓய் பலராமையா சாமிடியா, என் பாசக்கார அழகா, என் சாஞ்ச நடையழகா, என் சந்தனா, என் பச்சரிசி பல்லழகா, ஓ பாவக்க உதட்டழகா, நீங்க இருந்த இருப்பேங்களால மறக்க முடியல ராஜா. ஓயப்பா, உன் பாசக்கார புள்ள பாண்டிய சீனிவாசன், நீங்க அப்பா இல்லாத அப்பாவியே, எங்களுக்கு வணக்க சுடுகாடுடா. இன்னைக்கு ஓரிய பிறந்த பொண்ணா அப்பா, இன்னைக்கு நான் வடமதுரை பாலாயிடப்பா.
வட மதுரை நீங்க நான் வணக்கம் கொடுத்த பொண்ணு நீங்க நான்.
அப்பா.